அதிபர் ட்ரம்பின் அடுத்த செக்!!வரும் நவம்பர் ஒன்று முதல் லாரி இறக்குமதிக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி. லாரி இறக்குமதிக்கு வரி விதித்து ட்ரம்ப் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பது: நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் பிற நாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்கு வரும் அனைத்து நடுத்தர மற்றும் கனரக லாரிகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படும். இவ்வாறு ட்ரம்ப் கூறியுள்ளார். இந்த புதிய வரி விதிப்பால் பாதிக்கும் நாடுகள் பட்டியலில் கனடா மற்றும் மெக்சிகோ உள்ளன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் அமெரிக்காவுக்கு இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்று அறுபத்தி நான்கு நடுத்தர மற்றும் கனரக லாரிகளை கனடா இறக்குமதி செய்துள்ளது. அமெரிக்காவின் ஒட்டுமொத்த வாகன சந்தையில் ஐந்து சதவீதம் பங்களிப்பை கொண்டுள்ளது. அதற்கு அடுத்த இடத்தில் மெக்சிகோ அதிகமான லாரிகளை அமெரிக்காவில் விற்பனை செய்துள்ளது. இதனால் புதிய வரி விதிப்பு கனடா, மெக்சிகோவுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். புதிய வரி காரணமாக தற்போது ஒரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் அமெரிக்க டாலர்களாக இருக்கும் டிரக்கின் விலை சுமார் இரண்டு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து ஐநூறு அமெரிக்க டாலர்களாக உயரக்கூடும். இதனால் இறக்குமதி வாகனங்களை தவிர்த்து மக்கள் உள்நாட்டு உற்பத்தி டிரக்குகளை வாங்க உந்தப்படுவார்கள் என நம்பப்படுகிறது. அமெரிக்க நடுத்தர மற்றும் கனரக லாரி சந்தையில் இந்திய உற்பத்தி நிறுவனங்கள் மிக குறைவான இருப்பை கொண்டிருந்தாலும், ஆட்டோமொபைல் துறையில் உதிரிபாகங்கள் மூலம் அவை குறிப்பிடத்தக்க நிலையை கொண்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் அமெரிக்காவிற்கு இந்தியாவின் வாகன உதிரிபாக ஏற்றுமதி ஆறு புள்ளி எழுபத்தி ஒன்பது பில்லியன் டாலராக இருந்ததாக ஆட்டோமோட்டிவ் உதிரிபாக உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த பாகங்களில் ஒரு பகுதி வணிக வாகனங்களுடன் தொடர்புடையது. இதுபோக இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஆட்டோமொபைல் பாகங்களில் பதினைந்து முதல் இருபது சதவீதம் ஆட்டோமொபைல் துறை மீதான ட்ரம்பின் பல்வேறு வரிகளால் பாதிக்கப்படலாம். கனடா மற்றும் மெக்சிகோவில் செயல்பாடுகளை கொண்ட இந்திய உற்பத்தி நிறுவனங்கள் குறைவாகவே பாதிக்கப்படுகின்றன.